Hi friends, welcome to our channel. நாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்ப்போம். அதில் சித்தர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. பதினெட்டு சித்தர்கள் இருப்பாங்க, சரியா? அந்த பதினெட்டு சித்தர்களுடைய பெயர் யாருக்கெல்லாம் தெரியும்னு பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தம் பதினெட்டு சித்தர்களுடைய பெயருமே ஈஸியாக படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்து ஒரே ரைமிங்கில் முடிகிற மாதிரி இருக்கிற மாதிரியான பெயர்களை தொகுத்து கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா அகத்தியர். அகத்தியர், திருமூலர், வள்ளலார், பட்டினத்தார், சரியா? இந்த நாலு பேரையும் நீங்கள் ஒரே இதில் படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு பேர் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே ஒரே ஈவனில் படிக்க முடியும் பாருங்கள். அகத்தியர், திருமூலர், வள்ளலார், பட்டினத்தார், பக்கிரிகிரியார். அடுத்து சிவவாக்கியார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு யார் அப்படிங்கிற மாதிரி முடிகிற மாதிரி இருக்கும், சரியா? ஃபர்ஸ்ட்டு எர் அப்படின்னு முடியும் பாருங்கள். ஒரு ரெண்டு பேர் மட்டும். அகத்தியர், திருமூலர் எல்லாமே இருன்னு முடியுதா? அகத்தியர், திருமூலர், வள்ளலார். அடுத்த மூணு பேரை பாருங்க. பட்டினத்தார், பக்கிரிகிரியார், சிவவாக்கியார். நெக்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் சித்தர் அப்படின்னு முடியக்கூடிய பெயர்களாக இருக்கும் பாருங்க. அகப்பேய் சித்தர், அழுகுனி சித்தர், இடைக்காட்டு சித்தர், கடுவெளி சித்தர், குதம்பை சித்தர், கொங்கண சித்தர், பாம்பாட்டி சித்தர், சரியா? இந்த சித்தர் அப்படின்னு முடியறதுல நமக்கு ஒரு ஏழு பேர் வந்தாச்சு. அந்த ஏழு பேரும் மறுபடியும் என்ன கூட பார்த்துக்கோங்க. அகப்பேய் சித்தர், அழுகுனி சித்தர், இடைக்காட்டு சித்தர், கடுவெளி சித்தர், குதம்பை சித்தர், கொங்கண சித்தர், பாம்பாட்டி சித்தர். அடுத்து பாருங்க, இது ஊரை வச்சு வர்றது, சரியா? கருவூரார், மதுரை வாலைசாமி. கருவூரார், மதுரை வாலைசாமி. அடுத்தது சட்டைமுனி, ரோம ரிஷி, பீர் முகமது. இந்த மூணு பேர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சட்டைமுனி, ரோம ரிஷி, பீர் முகமது. அவ்வளோதான். பதினெட்டு சித்தர்களுடைய பேரும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது வந்து தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.